வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புறநானூற்றினுடைய 142வது பாடல் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். பாடான் திணையிலே இயன்மொழி துறையிலே அப்பாடல் அமைந்திருக்கிறது. கடையேழு வள்ளல்களில் ஒருவனாகிய பேகனை குறித்து பரணர் பாடியிருக்கிறார். அருகுளத்து உகுத்தும் அகல் வயல் பொழிந்தும் உறும் இடத்து உதவாது உவர் நிலம் ஊட்டியும் வரையாமரவின் மாறி போல கடா யானை கடற்கார் பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் பிறர் படை மயக்குறினே என்பது அந்த ஆறு வரி பாடல். அப்படி என்றால் மழை பெய்கிற போது தான் பெரிய குளத்திலே பெய்கிறோமா, பெரிய விளைநிலத்திலே பெய்கிறோமா, தான் பெரிய களர் நிலத்திலே பெய்கிறோமா என்றெல்லாம் வேறுபாடு பார்ப்பதில்லை. மழை தான் பெய்கிற இடம் கொடுத்து எவ்வாறு வேறுபாடு பார்ப்பதில்லையோ அதுபோலவே கொடைத்தன்மையுடைய கொடையாளர்கள் தாங்கள் யாருக்கு வழங்குகிறோம், ஏன் வழங்குகிறோம், எப்படி வழங்குகிறோம் என்ற காரண காரிய அறிவுக்கு தங்களது கொடைத்தன்மையை அவர்கள் உட்படுத்துவது இல்லை. அதனால்தான் மழை வருகிற போது தோகை விரித்து ஆடிய மயிலுக்கு பேகன் போர்வையை தந்தான் என்று இலக்கியம் சொல்கிறது. இந்த பாடல் இவ்வாறு முடிகிறது. அவன் கொடை மடம் படுதல் அல்லது படைமடம் படான் என்று அந்த பாடலை பரணர் முடிக்கிறார். ஒரு பொருளை கொடுக்கிற போது மடம் என்றால் அறிவின் வயப்படாமல் நின்று மடத்தனம் என்று இப்போது சொல்லுகிறோம் அல்லவா, அப்படி எதையும் சிந்திக்காமல் தருகிற சிந்தனை உடையவனாக பேகன் இருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் அவனை எதிர்த்து யாராவது படையெடுத்து வருகிறார்கள் என்றால் அறிவின் வயப்பட்டு அவன் நிற்பான் என்பதை இந்த பாடல் சொல்கிறது. எனவே எப்பொழுது அன்பு பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்பொழுது அறிவை தூர வைத்து விடுவோம். எப்பொழுது எதிரிகள் என்று வருகிறார்களோ அப்பொழுது நம் அறிவை முன்னிறுத்தி கருத்தியல் போர்களை நிகழ்த்துவோம் என்பதை பேகனின் வழியாக பரணர் இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். கொடை மடம் படுதல் அல்லது படைமடம் படான் என்ற சிறப்புக்குரிய பேகனின் வழி நின்று நாம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.